ராமாவரம் தோட்டத்தில் எம்ஜிஆருடன் ஒரு நாள் என்கிற சிறப்பு கட்டுரைக்காக அன்றைய பிரபல வார இதழின் செய்தியாளர் குழு ராமாவரம் தோட்டத்திற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டில் ஒரு நாள் சென்றது. அவர்கள் எழுதி வெளியான கட்டுரையிலிருந்து ஒரு சிலவற்றை இப்பதிவில் பார்ப்போம். ஏழரை ஏக்கர் பரப்புள்ள அந்த தோட்டத்தில் வாழை மரங்களையும் மாமரங்களையும் தவிர காய்கறிகளும் பயிரிடப்படுகின்றன. நெல் விளைச்சலும் உண்டு. மத்தியில் ஒரு நீச்சல் குளம் இருக்கிறது. படம் போட்டு பார்க்க ஒரு சிறு தியேட்டரும் இருக்கிறது. தேக பயிற்சி செய்வதற்காக ஓர் இடம் ஒதுக்கப்பட்டு இருக்கிறது. அந்த தோட்டத்தினுள் இருக்கும் அழகான பங்களாவுக்கு தாயின் நினைவாக அன்னை நிலையம் என்று பெயரிட்டிருக்கிறார் எம்ஜிஆர். அதற்கு கிழக்கே ஒரு மண்டபம் தென்பட்டது. அது என்ன மண்டபம் என்று நான் கேட்டேன். அதுதான் கோயில். என்ன கோயிலா? ஆமாம், என் தாயாருடைய கோயில். அங்கே என் அன்னையின் படம் இருக்கிறது. அவர்தான் நான் வணங்கும் கடவுள். நாங்கள் அமர்ந்தோம். சிற்றுண்டி வந்தது. ஐஸ்கிரீமும் காஃபியும் வந்தன. அவற்றை கொண்டு வந்த தோழரை பார்த்து எம்ஜிஆர், இவங்க வந்த டாக்ஸி வெளியே நிற்குதே, அந்த டிரைவருக்கு பலகாரம் கொடுத்தீங்களா என்று குரலை சற்று தாழ்த்தி கேட்டார். ஓ, கொடுத்து விட்டேனே என்றார் அனுபவமிக்க அந்த தோழர். சிற்றுண்டிக்கு பிறகு வருகிறீர்களா, என் பாதாள அறையை காட்டுகிறேன் என்று அழைத்தார் எம்ஜிஆர். எனக்கு தூக்குவாரி போட்டது. ரகசிய அறையை காட்டுகிறேன் வாருங்கள் என்று அழைக்கும் துணிச்சல் உங்களுக்கு தான் வரும் என்று நான் சொன்னதும், வந்து பாருங்கள், மறைப்பதற்கு ஒன்றுமில்லை என்றார் அவர் புன்முறுவலுடன். அவரை பின்தொடர்ந்தோம். அடுத்த அறைக்குள் சென்று தரையில் இருந்த ஒரு கதவை திறந்தார் அவர். பின்னாலேயே வாருங்கள் என்று சொல்லியபடியே கீழே இறங்கினார். சினிமாவில் கிளைமாக்ஸின் சண்டை நடப்பதற்காக ஒரு படிக்கட்டு வழியாக கீழே இறங்கி போவார்களே, அது மாதிரி சென்றோம். கீழே இருந்த அறையில் எம்ஜிஆர் மறைத்து வைத்திருந்த செல்வங்களை கண்டு மலைத்து போனோம். அழகான அந்த அறையின் சுவரை மகான்களின் படங்கள் அலங்கரித்து இருந்தன. காந்திஜி, நேருஜி, தாகூர், விவேகானந்தர், இயேசுநாதர், புத்தர், ராமலிங்க சுவாமிகள், சாரதாமணி என்று அன்பு செல்வங்கள் வரிசையாக அங்கு கொலுவீற்றிருந்த காட்சி உள்ளத்தை கொள்ளை கொண்டு எங்களை ஆனந்த பரவசத்தில் ஆழ்த்தியது. மானசீகமாக அத்தனை பேருக்கும் அஞ்சலி செலுத்திவிட்டு இத்தனை ஆழமான பக்தியும் பண்பும் குடிகொண்டிருக்கும் மக்கள் திலகத்தை மனமாற வாழ்த்தினோம். பிறகு கீழே கட்டி வைத்திருக்கும் புத்தகங்களை எல்லாம் என்ன என்று கேட்டேன். அத்தனை நூல்களும் இம்மகான்களை பற்றிய கருத்தோவியங்கள், அவர்கள் சிந்தனையில் பிறந்த அறிவுரைகளும் இருக்கின்றன என்று சொன்னார் அருகில் இருந்த வித்வான் வே லட்சுமணன். இந்த இடத்தை ஒரு சிறந்த நூல் நிலையமாக ஆக்க வேண்டும் என்பது என் அவா. இங்கு சற்று உரக்க பேசினாலும் எதிரொலி எழும்பும். ஆகவே இங்கு வருபவர்கள் பேசாமல் அமைதியாக அறிவு செல்வங்களில் மனதை பறிகொடுக்க வேண்டுமென்றே இப்படி ஒரு அறையை கட்டச் சொன்னேன். புற வாழ்க்கையிலிருந்து நிம்மதி பெறுவதற்காக எனக்கு மட்டுமின்றி என் அருமை தோழர்களுக்கு பயனளிக்கும் வகையில் இந்நூல் இந்நூல் நிலையத்தை அமைத்திருக்கிறேன். என் காலத்திற்கு பிறகு இதுவும் மேலே உள்ள கலைக்கோயிலும் பொது சொத்தாக ஆவதற்கான ஏற்பாடுகளை செய்து வைத்திருக்கிறேன் என்று புன்முறுவலுக்கிடையே தன்னடக்கத்துடன் எம்.ஜி.ஆர் கூறினார். அறிவும் ஆன்மீகமும் இணைந்து புனிதமாக்கப்பட்ட அந்த இடத்தை விட்டு பிரிய மனம் இல்லாமல் மேலே ஏறி வந்தோம். இவ்வாறு அவர்கள் தெரிவித்துள்ளனர். தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.